லிசன் லிசன், என்னை காட்டு, நான் சொல்லிடுறேன்.
ஒன்றை காட்டணுமா?
எல்லாருமே தேங்காய் சட்னி வைப்பாங்க. தேங்காய் சட்னி உலகத்துல வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி வைப்பாங்க. அதுல என்ன ஒன்று ரெண்டு ஒரு இன்க்ரீடியன்ஸ் சேஞ்ச் ஆகுமே தவிர தேங்காய் சட்னி தேங்காய் சட்னி தான். ஆனா கை பக்குவம்னு ஒன்று இருக்குல்ல, இந்த ஹேண்ட் பக்குவம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த டேஸ்ட் வந்து எல்லாருக்குமே வந்துடாது.
கையை கழுவிட்டு வச்சு
Hello friends, welcome back to my channel actress Jennifer. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோ கொடுக்க போறோம். என்னன்னு பாக்குறீங்களா? ஓவர் டு
வித்தியாசமான வீடியோ. நிறைய Unboxing video பார்த்துருப்பீங்க நீங்கள். ரீசெண்டாக வாங்கின ஒரு பொருட்கள் எது என்னவா இருக்கலாம், அதை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டுவாங்க. இது ஏன் வித்தியாசமான வீடியோ சொன்னோம்னா, இது வந்து நாங்கள் 2021 ரைட்டா, 2021 ரவுடி பேபின்னு ஒரு ஷோ சன் டிவியில் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது அதுக்கு கிஃப்டாக கிடைச்சது தான் இந்த பிரீத்தி ஜோடியாக்கு.
உண்மையான rowdy babies, 2 girls 2 boys.
கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் இதை வந்து Unboxing பண்ண போகிறோம். அதனால தான் ஒரு வித்தியாசமான வீடியோன்னு சொன்னோம். Unboxing பண்ணு.
ஓகே, என்ன கதியில இருக்குன்னு தெரியலையே.
உள்ளுக்குள்ளேருந்து கரப்பாம்பூச்சி வரலாம்,
ஐயோ, எல்லாம் பல்லியெல்லாம் இருக்காதுல்ல.
பல்லி வரலாம். ஏய் சும்மா சொன்ன, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே,
ஓகே தானே? நீட்டாக தானே இருக்கு?
இது வந்து அந்த ஜூஸ் ஜாரு
அந்த உள்ள எதாவது இருக்கான்னு பார்த்துக்கிறேன். நீ பயப்படுவா கரப்பாம்பூச்சிக்கு அதுக்கு இருக்குன்னு.
இல்ல, இது ஜூஸ் ஜாரு. ஓகே,
எனக்கு தெரிஞ்ச இந்த மாடல்லாம் வாங்கி எல்லாரும் யூஸ் பண்ணி அதெல்லாம் தூக்கி
முடிஞ்சிருக்கும்.
ஆமாம் போட்டுட்டு அடுத்த மாடலுக்கு அப்டேட் ஆகிருப்பாங்க.
அடுத்தடுத்து
நம்ம இப்போ தான் இதை வந்து Unboxing பண்ணிட்டு இருக்கோம்.
எடுக்கிறோமே. அதுக்கப்புறம் இது இந்த இது என்ன சொல்ல, ஃப்ளார் எல்லாம் வந்து சப்பாத்தி ஃப்ளார் பண்றதுன்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறியா?
தெரியல,
தெரியாதா?
படிச்சாதான் தெரியும் அந்த இது. சரி, அதோட சரிங்க சார், நாங்கள் ஸ்கூலுக்கு போகல தான்.
ஸ்கூலுக்கு போனால் தானே?
ஓகேங்களா? இதுல என்ன ஒரு சந்தோஷம்னு எனக்கு தெரியல. அப்படி மெயினான ஐட்டம் இங்கே தான் இருக்கு. ஐயோ ஐயோ,
என்ன
என்னத்தையும் எடுத்து உடச்சிட்டேனா இல்லை வந்துச்சான்னு தெரியலையே.
உடச்சிட்டியா? ஏ ஜாரு தனியாக தான் இருக்கு.
ஐயோ, ஏ இல்லை இல்லை, ஆஹா.
ஓகே, Unboxing video, வித்தியாசமான Unboxing.
இல்லை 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 இல்லை, இது ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஏதோ மிஸ் ஆயிடுச்சு. ஓகே, அப்படி ஃபிக்ஸ் ஆயிடுச்சு சாமி. ஐயோ, இல்லை இல்லை, இது அப்புறமா அதோடைய வேலையை அப்புறமா பார்க்கலாம்.
ஐயோ,
எஸ், நல்லா இருக்குல்ல?
பிரீத்தி ஜோடியாக்.
அம்மாடி, இதுல வந்து இந்த எக்ஸ்ட்ரா அந்த இதுங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க, கவர்ஸு. மாவு அரைக்கும் போது இது வச்சு நம்ம பண்ணிக்கிறோம்ல.
மாவு அரைக்கும் போது யாரும் எடுத்து வைக்கிறது
பிளேட்ஸு, ஜாரோடைய இதுங்க. அடேங்க அப்பா, எத்தனை ஜாரு? 1 2 3 4 5 5
அட்டையிலே அதுதான் போட்டு தான் நினைக்கிறேன். 5 ஜார்ஸ்ன்னு சொல்லிட்டு எங்கே போட்டிருந்தாங்க?
5 தானே? 5வா?
ஆமாம், இங்கே போட்டுருந்தாங்க, பிரச்சனை.
மூடு மூடு மூடு, ஓரமாக வச்சலாம். ஓகே, பிரீத்தி ஜோடியாக்.
ஓகே,
உன்னை 3 வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் வெளியில எடுத்திருக்கோம். என்ன ஒரு அதிசயம் இல்ல? இல்ல, ஆனா ஆசையா இருந்தது எடுத்துட்டேன், பரவாயில்ல. இதுக்கு மேலேயே வச்சிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், இதுவே கழுவி ஊத்தும். அறிவு இல்லையா, 3 வருஷமாவா என்ன என்ன உள்ள தூங்க வச்சுட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரன்னிங் கண்டிஷன்ல தான் இருக்கா என்னன்னு தெரியல. இருக்கும்ல ரன்னிங் கண்டிஷன்ல தான்.
போட்டு பாரு, டெமோ காட்டு. அப்படியே எல்லா ஜார்லையும் என்னென்ன அரைக்க போகிறேன்னு காட்டு எங்களுக்கு.
என்னன்னு அரைக்க போறேன், டெமோ காட்டவா?
அப்புறம் எதுக்கு இது ஓப்பன் பண்ணி வச்சுட்டு போ.
இல்ல இல்ல,
அவ்வளோதானா? Unboxing முடிஞ்சிச்சா?
Unboxing முடிஞ்சிருச்சு. ஸோ இதுதான் என்னுடைய அந்த பழைய மிக்சி. ஓகே, உனக்கு விடுதலை. பேக்கிங் பண்ணியாச்சு. இது வந்து டாடா வாய்வை சொல்ல போறேன், எடுத்து மேலே வச்சிருவேன். திரும்பி எப்பயாவது வேணும்னா எடுத்து யூஸ் பண்ணிப்பேன். ஸோ ஒன்று நான் ரொம்ப மிஸ் பண்ண போகிறேன். பாய்.
இந்த பழைய பேஷண்ட் இந்த கங்காதரனை டிஸ்சார்ஜ் பண்ணிடுங்க. புது பேஷண்ட்டு மணிராஜா அட்மிட் பண்ணிடுங்க.
என்னுடைய புது மிக்சி. ஓகே, வச்சாச்சு, அழகா இருக்குல்ல? பட் என்னன்னா அதான் சொன்னல, இது கொஞ்சம் காம்பேக்டாக இப்படி இருந்ததுனால கொஞ்சம் ஒட்டி வைக்க முடிஞ்சது. இது கொஞ்சம் ப்ராடாக இருக்கிறதுனால இடம் கொஞ்சம் அப்படி நிறைய எடுத்துக்குது. But still okay. நான் வந்து ஈவினிங் வந்து உங்களுக்கு சட்னி அரைச்சி காட்டுறேன் எப்படி வருது அப்படின்ட்டு.
8:01 p.m.
Hello, okay, நான் வந்து இந்த மிக்சியை வந்து Unboxing பண்ணுறப்போ நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, சட்னி அரைச்சி காட்டுறேன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ தேங்காய் சட்னி அரைக்க போகிறேன். எப்படி அரைக்கலான்றதை பார்க்கலாம்.
முக்கியமா இதை வேற உடச்சிட்டேன். இப்போ எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி நான் ஒன்று பண்ணுறேன். நான் அது என்னை கட் பண்ணிட்டு ஒன் வரைக்கும் வச்சுக்கிறேன். இது சும்மா நான் என்ன பண்ணுறது தெரியாம அப்படி வந்துட்டு இந்த ரியாக்ஷன் வீடியோஸ்லாம் போடுவாங்கல்ல, ஏதோ வீடியோ பார்த்து ஆன்னு சொல்லிட்டு அது மாதிரி நான் அது எனக்கு ரியாக்ஷன் வரலன்னு நினைக்கிறேன்.
சரி, ஓகே ஓகே. நீங்க வந்து
ஆனால் ஆக்சுவலாக இப்போ காலைல வந்து பார்த்தவங்க எதுக்கு நீங்கள் அப்படி வந்தீங்கன்ற மாதிரி ஒரு டவுட் வந்துருக்கும் இல்லையா பார்க்குறவங்களுக்கு. ஆக்சுவலாக என்னென்னா, ஒன்று நான் ஃப்ரேமில் இருக்கணும், இல்லை நான் கேமரா எடுக்கணும், இல்லை நான் கூட இருக்கணும். மொத்தத்தில் நான் இல்லாமல் வீடியோ போட மாட்டாங்க. நீங்கள் அப்பப்போ கேட்பீங்களே கமெண்ட்ல வந்து, ஏங்க வந்து நிறைய வீடியோ போட மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு. நான் பிஸியாக இருந்திருப்பேன், நான் அவைலபிளாக இல்லைன்னா இவங்க வீடியோ போட மாட்டாங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல வந்து இவரெல்லாம் பார்க்க முடியல, கஷ்டமா இருக்கு அப்படின்னு ஏதாவது கமெண்ட் போட்டு நீங்கள் தனியாக பண்ணுங்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் தனியாக போடுவாங்க.
அப்படியெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க.
சரி ஓகே, நான் கட் பண்ணிக்கிறேன். நான் வெளில போய்க்கிறேன், ஒன்று வரைக்கும் வச்சுக்கிறேன்.
ஓகே. ஸோ இப்போ தேங்காய் சட்னிக்கு தேங்காய் எடுத்துக்கிட்டேன்.
ம்
நல்லா எலசான தேங்காய்.
ஓகே
எலசான தேங்காய் எடுத்து சட்னி அரைச்சா அது வேற டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் முத்தலாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டேஸ்டே ஒரு மாதிரி இருக்கும். எனக்கு எலசான தேங்காய் தான் பிடிக்கும். ஸோ அதனால எலசான தேங்காய். இப்போ இதில் நான் வந்து ஒரு பூண்டு போட்டுக்கிறேன் அண்ட் ஒரு பச்சை மிளகாய். காரத்துக்கு தேவைன்னா இன்னும் ஆட் பண்ணிக்கலாம் அப்புறமா.
ஓகே
இதில் கொஞ்சோண்டு உடச்ச கடலை கொஞ்சமாக தான் போடுறேன்.
ஓகே ஓகே.
ஓகே, இப்போ இதில் சால்ட் ஆட் பண்ணலாம். இப்போ இதில் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம் அண்ட் கொஞ்சமாக தண்ணி அரைச்சிடலாம். ஓகே, இப்போ இதை அரைக்கும் போது தான் எனக்கு பயமாக இருக்குது. ஏன்னா நான் சொல்லியிருந்தேன்ல, என் பழைய மிக்ஸில் அரைச்சேன்னா அப்படியே ஊருக்கே வந்து அந்த சட்னி வந்துச்சுன்ட்டு, அந்த மாதிரி இது வந்துருமான்னு பயமாக இருக்குது. சரி, அரைச்சி தான் பார்ப்போம். கடவுளே, நல்லபடியாக அரைக்கணும். எங்க மூடி கலந்துட்டு வந்துருமான்னு பயமா இருக்குது. அரைஞ்சிச்சான்னு பார்ப்போம். ப்ளூ கலர் சூப்பரா இருக்குல்ல?
அது வீடியோவில் பார்க்கும்போது ஃப்ளிக்கர் ஆகிற மாதிரி இருக்கு.
அப்படியா?
ஆமாம்,
அட, ரொம்ப டைட்டா இருக்குது.
என்ன எவ்வளோ கஷ்டப்பட்டு ஓப்பன் பண்ணுறேன்,
ஐயோ
நீ ஏன் அப்படி ப்ரெஸ் பண்ண? ஐயோ, அது அரைக்கும் போது தெரியல, நீ திறக்கும் போது தான் தெரிச்சிச்சு.
அப்பா. ஓகே, இது இன்னும் கொஞ்சம் அரையணும்.
என்னாச்சு?
கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன்.
ஓப்பன் பண்ணல, அப்படியே அந்த அரோமா ஸ்மெல் வந்துச்சு.
நல்லா இருக்குல்ல?
நம்ம அந்த பொட்டுக்கடல தேங்காய் சேர்ந்து உலகத்துல யாருமே அப்படி அரைச்சது கிடையாது.
தேங்காய் பூண்டு
நம்ம தான் முதல் முறை அரைக்கிறோம் நினைக்கிறேன்.
அந்த அளவுக்கு சீன் இல்ல, எல்லாரும் அரைக்கிறது.
பாக்குறவங்களை எப்படி தான் ஏன்டா டேய் தேங்காய் சட்னி யாரும் வச்சதே இல்லையாடா?
சி, எல்லாரும் வைப்பாங்க. லிசன் லிசன், என்னை காட்டு, நான் சொல்லிடுறேன்.
ஒன்றை காட்டுமா?
எல்லாருமே தேங்காய் சட்னி வைப்பாங்க. தேங்காய் சட்னி உலகத்துல வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி வைப்பாங்க. அதுல என்ன ஒன்று ரெண்டு ஒரு இன்க்ரீடியன்ஸ் சேஞ்ச் ஆகுமே தவிர தேங்காய் சட்னி தேங்காய் சட்னி தான். ஆனா கை பக்குவம்னு ஒன்று இருக்குல்ல, இந்த ஹேண்ட் பக்குவம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த டேஸ்ட் வந்து எல்லாருக்குமே வந்துடாது.
கையை கழுவிட்டு வச்சியா?
இது நான் சொல்லாமலே இருந்திருக்கலாம். ஓகே, திரும்ப ஹார்டர். அப்பா, வாவ், சட்னி நல்லா அரைஞ்சிச்சு. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கு, தபடி உப்பு நான் கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஒரு நிமிஷம், கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். Done. And little bit of water. Okay, close the moodi, grind it once again. Okay, done. செமையா இருக்கு. சக்ஸஸ்ஃபுல்லாக அரைச்சாச்சு. மொதல் தடவையாக என்னுடைய புது மிக்சியில் அரைச்சிருக்கேன். நல்லா வந்திருக்கு சட்னி. இதெல்லாம் விட ஹாப்பினஸ் என்ன தெரியுமா, தெரிக்காம இருக்கு. அதான் எனக்கு நிம்மதி. இல்லைன்னா எல்லா இடத்துலையும் எனக்கு வேலை இருந்திருக்கும். பட் இந்த மிக்சி வந்து என்னை காப்பாத்திருச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you Preethi Zodiac. So இந்த குட்டி பேன் சூடாயிடுச்சு. இதில் நான் ஒரு 1.5 ஸ்பூன் ஆயில் போட்டுக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக உளுந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணிப்போம். இப்போ அப்படியே கருவேப்பிலை. ஓகே, தாளிச்சாச்சு. இதை அப்படியே எடுத்து இந்த சட்னியில் போட்டுக்கலாம்.
சுவையான தேங்காய் சட்னி ரெடி. ஒரு வழியாக 3 இயர்ஸ்க்கு அப்புறமா Unboxing பண்ணி இந்த மிக்சியில் தேங்காய் சட்னி அரைச்சிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்த ஜார்ஸ் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். இப்போது இந்த தேங்காய் சட்னி வச்சு அழகாக ஒரு டிஃபன் பண்ணி சாப்பிட போகிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.